Annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் டிஎம்கே கட்சியின் மீது சில குற்றச்சாட்டுக்களை வைக்கிறாங்க. சில குற்றங்கள் ஈடுபவர்களை ஆதரித்து அவங்களுக்கு பதவி கொடுத்து அதன் மூலம் வரும் வருமானத்தில் கவனம் செலுத்துவது டிஎம்கே கட்சியின் வரலாறு என்று அண்ணாமலை அவர்கள் விமர்சிச்சிருக்காங்க. இதனால் சாதாரண மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்கங்கிறத கூறுறாங்க. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநரை விமர்சித்த நாகர்கோவில் டிஎம்கே மாநகர இணைச் செயலாளர் ராஜன் என்பவர் முன்னாடி KozhiRajan, தடியன்ராஜன் என அழைக்கப்பட்டதாகவும் அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும் அண்ணாமலை அவர்கள் தெரிவிக்கிறாங்க. நாகர்கோவிலில் உள்ள சவேரியார் கோவிலுக்கு அரசு ஒதுக்கிய சுமார் 1.5 கோடி நிதியை ராஜன் கையாடல் செய்து அந்த பணத்தில் சொத்துக்களையும் தனது மனைவி பேரில் இன்னோவா காரையும் வாங்கியுள்ளதாக மக்கள் புகார் கூறியிருக்காங்க. இந்த நிதி குறித்து தான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுப்பதாகவும் லஞ்ச ஒழிப்புத்துறையில் அளித்த புகார் கிடப்பில் போடப்பட்டதாகவும் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க. ராஜன் தன்னை எதிர்ப்பவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுப்பதும் பள்ளி அருகே குடித்துவிட்டு இடையூறு செய்வதும் போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக கோட்டார் பரதன் தெற்கு ஊர் மக்கள், மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோருக்கு புகார் அளிச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பின்னாடி ராஜன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததற்கு அவர் டிஎம்கே கட்சியை சேர்ந்தவர் என்பது ஒரே காரணம் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க. பொதுமக்கள் அளித்த புகாரிலிருந்து கவனத்தை திசை திருப்பவே ராஜன் ஆளுநர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் நாடகமாடியிருக்கார் என்று அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. புனித சவேரியார் ஆலயத்தை புதுப்பிக்கும் பணிக்கு தமிழக அரசு ஒதுக்கிய 2.28 கோடியில் முதற்கட்டமாக வழங்கப்பட்ட 1.14 கோடிக்கான கணக்கினை ஊர் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க ஏன் மறுக்கிறார்கள் என்று அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. சமூக விரோதிகளை பாதுகாத்து பதவி கொடுத்து வளர்த்துவிடும் டிஎம்கேவிற்கு மக்கள் விரைவில் பாடம் புகட்டுவார்கள் என்று அண்ணாமலை அவர்கள் கூறுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.